ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளுடைய சேனலை நம்ம பார்க்கக்கூடிய கார் பார்த்திங்கன்னா மகேந்திரா பொலேரோ. நம்மளுடைய வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாவது ப்ராப்ளம்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்திங்கன்னா 2021 மாடல், நவம்பர் மாதத்து வண்டி. ஸோ சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 2.5 மாதம் கரண்ட்டில் தான் இருக்குது. வண்டி பார்த்திங்கன்னா ஒரு ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட ஃபியூல் டைப் பார்த்திங்கன்னா டீசல் வந்துடும் உங்களுக்கு. Mahindra Bolero variant N8 top மாடலுக்கு முன்னாடி மாடல், அலாய் வீல்ஸ் மட்டும் வராது. மற்ற எல்லா ஃபீச்சர்ஸுமே இந்த வண்டியில் உங்களுக்கு வந்துடும். நம்பர் பாருங்கள், 7711 வண்டி நம்பர், ஃபேன்சி நம்பர். பின்னாடி பாருங்கள் ஸ்டெப்னி இருக்குது, யூஸ் பண்ணாத ஸ்டெப்னி. பின்னாடி உங்களுக்கு கம்பெனியோட பேட்ச் கொடுத்துருக்காங்க. ஷோரூமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வண்டியோட விலை பார்த்தா எப்படி பார்த்தாலும் ஒரு 12 லட்சம் வந்துடும். ஸோ அதுலேருந்து நமக்கு ஒரு 3 லட்சம் நெகோஷியபிளில் ரேட்டில் இந்த வண்டி நமக்கு கிடைக்கும். ஸோ சிபில் கரெக்டாக இருக்கணும், அந்த வண்டியை லோன் போட்டு எடுத்துக்கலாம். ஒரு மினிமம் 10% நம்ம ஐபி அமௌண்ட் கட்டினா போதும். ஸோ வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா நம்ம கள்ளக்குறிச்சியில் தான் இருக்குது. வண்டி அவ்வளோ சூப்பரான கண்டிஷனில் இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டியில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாது. ஃப்ரண்ட்டில் பாருங்கள், உங்களுக்கு குரோமு, கம்பெனியோட எம்பளம் எல்லாமே சூப்பராக இருக்குது. மிரரில் பாருங்கள், உங்களுக்கு குரோம் செட்லாம் போட்டிருக்காங்க. வாங்க இன்டீரியர் பார்க்கலாம். இன்டீரியர் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. பிளாக் அண்ட் பீச் கலரில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எல்லா ஆப்ஷன்ஸுமே இதில் வந்துடும். ஸோ உங்களுக்கு டிஜிட்டல் அண்டு அன்லாக் மீட்டர் கொடுத்துருக்காங்க. கிலோமீட்டருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9800 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. உங்களுக்கு இன்னும் ஃப்ரீ சர்வீஸுமே இருக்குது. ஸ்டேரிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு audio control, air bags வந்துடுது. ஃப்ரண்ட்டில் பாருங்கள், உங்களுக்கு AC vent, company audio system, manual AC control, உங்களுக்கு கியர் நாப்பு. அப்படியே கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு பவர் விண்டோட ஆப்ஷனுங்க வந்துடும். கீழே வந்துட்டு வாட்டர் ஹோல்டர் இருக்குது. லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோ பேசஞ்சரோட ஏர் பேக் வந்துடும். ஸோ சீட்டு கவர் எல்லாமே கம்பெனியில் புது வண்டி வாங்கினா எப்படி இருக்குமோ அதே கண்ட்ரோலில் தான் இருக்குது. ஸோ இன்னும் சீட்டு கவர் கூட போடல. ஸோ வாங்குறவங்களுக்கு மேஜராக எந்த வேலையும் இருக்காது. வாங்கிட்டு போகிறவங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸுமே இன்னும் ஒன்று இருக்குது. ஸோ புது வண்டி வாங்க போகிறவங்க ஒரு 3 லட்சம் கம்மியாக ஷோரூம் கண்டிஷனில் நம்ம கார் எதிர்பார்க்குறவங்க இந்த வண்டியை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். வண்டி இருக்கக்கூடிய இடம் நம்ம கள்ளக்குறிச்சியில் தான் இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. இது ஒரு 7 seater vehicle, SUV car. Miss பண்ணிடாதீங்க. ஸ்டெப்னிலாம் யூஸ் பண்ணாமல் அப்படியே இருக்குது. பேக் சைடை பாருங்கள், பின்னாடி வந்து நம்ம ஒரு 2 பேர் தாராளமாக உக்காந்துக்கலாம். சீட்டை மடித்து போட்டிங்கன்னா ஒரு 380 லிட்டர் ஸ்பேஸ் உள்ள இடம் இது.
இன்ஜின் ரூமை பாருங்கள். இன்ஜினுமே வந்து ரொம்ப தெளிவாக இருக்குது. உங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸ் இருக்கிறதுனால ஸோ வண்டி இன்ஜினில் உங்களுக்கு எந்த கம்ப்ளைண்ட்டுமே கிடையாது. இது ஒரு 1500 சிசி உள்ள Yamaha engine. So நல்லா மைலேஜ் தரக்கூடிய கார் தான். எந்த ஒரு டச் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. இந்த வண்டிக்கு இவங்க கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 9,50,000. விலை ஃபிக்ஸடு கிடையாது, நெகோஷியபிள் தான். இந்த வண்டிக்கு லோன் ஃபெசிலிட்டி இருக்குது. வண்டி வேணுன்றவங்க கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வேறு எல்லா வண்டியுமே நம்மள்ட்ட லோன் போட்டு லோன் ஃபெசிலிட்டியோடு கிடைக்கும். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்த அனைத்து உறவுகளுக்கும் ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங் வீடியோ.